எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் the time வந்து டப்பிங், அடுத்தவங்க டப்பிங் பேசுறது, அந்த பாட்டு பாட்டு பாடுறது, டிவியில் ஓடும்போது பாட்டு பாடுறது எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து சரி என்னன்றதை பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் டைம் போகிறோமேன்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டியில் வந்தது தான் அது. வந்து அங்கே அட்டன் பண்ணேன். ஃபுல் ப்ரோக்ராம் நல்லா இருந்தது. காலைல ஃபுல்லாக வந்து எப்படி என்னென்ன பண்ணணும், வோக்கல் ட்ரைனிங் என்னென்னது எல்லாத்தையுமே சொன்னாங்க. ஆஃப்டர் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா practical session training, on studio training வந்து ட்ரைனிங் முடித்தோம் அப்போ தான். ஸோ ட்ரைனிங் வந்து நல்லாவே போயிட்டு இருந்தது இங்கே. ஏன்னா நம்ம வந்து ஹேண்ட்ஸ் ஆன் வந்து இப்போ உடனே கொடுத்து உடனே அதுக்கு லேர்ன் பண்ணுற மாதிரி இருந்தது. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ ஆன் the whole ஃபுல்லாக ட்ரைனிங் நல்லா இருந்தது. என்னன்னா அந்த ஒன் ஆன் ஒன் செஷன் அவங்க வந்து நம்ம நார்மலாக நம்ம ஓனாக வந்து பேசுறது அப்படின்றது ஓகே, நமக்கு என்ன பண்ணுறோன்றது நம்ம ஒன் பேசிட்டு போயிடுவோம். ஒன் ஆன் ஒன் செஷன் இருக்கும்போது அந்த எக்ஸ்பர்ட் வந்து நீங்கள் இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க, இந்த மாதிரி டோன் எடுத்து பேசுங்க, இந்த மாதிரி ஆக்சென்ட்ல பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே நம்ம இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறோம், இதெல்லாம் மாற்றணும் அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வச்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்மளால கெஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்து என்ன எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் இந்த ஃபீல்டில் அப்படின்றத நம்ம கெயின் பண்ணிக்கலாம் நாலேஜ் இதில். ஸோ இதுதான் நான் அதுலேருந்து அந்த ட்ரைனிங் நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம்.